अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। तशरीफ़ आवरी करता हूँ आप सबको हमारे उर्दू सबक के लिए। आइए आज भी मुफीद चंद अल्फाज हम सीखेंगे। இன்றும் நாங்கள் பிரயோஜனமான சில வார்த்தைகளை கற்றுக்கொள்வோம் வாருங்கள். முதலில் பாருங்கள், ஹாசில் கர்னா. ஹாசில் கர்னா அட்டேன் அடைதல். ஹாசில் கர்னா அடைதல், அடைந்து கொள் இரண்டும் கூறலாம். கோஷிஷ் கர்னா அட்டெம்ப்ட் முயற்சி செய்தல், முயற்சி செய். கோஷிஷ் கர்னா. கௌர் கர்னா கவனி, அட்டெண்ட் அட்டெண்ட். கௌர் கர்னா கவனி. கஷிஷ் கர்னா கஷிஷ் கர்னா ஈர்த்தல், ஈர்த்துக்கொள் என்று சொல்லலாம். கஷிஷ் கர்னா அட்ராக்ட் அட்ராக்ட் ஈர்த்தல். ஜாஞ்ச் படுத்தால் ஜாஞ்ச் படுத்தால் ஆடிட் அதாவது கணக்கு பார்த்தல். பர்ஹேஸ் கர்னா பர்ஹேஸ் கர்னா அவாய்ட் தவிர்த்தல். பர்ஹேஸ் கர்னா தவிர்த்தல், அவாய்ட். ஜாக்னா ஜாக்னா அவேக் விழித்தல் விழித்தல். ஜாக்னா அவேக். இன்ஆம் தேனா இன்ஆம் தேனா அவார்ட் சன்மானம் வழங்குதல். அவார்ட் அல்லது பரிசு வழங்குதல், சன்மானம் வழங்குதல், இனாம் தேனா. இவைகளெல்லாம் தேனா என்று மஸ்தரில் வந்திருக்கிறது. இனாம் தேனா, ஜாக்னா. எனவே இவைகள் அனைத்தும் ஒரு ஏவல் வினையாகவும் பாவித்து கொள்ள முடியும், வினையடி சொல்லாகவும் பாவித்து கொள்ள முடியும் என்கிறதனை பல தடவை நான் உங்களுக்கு கூறியிருக்கின்றேன். எனவே அதனை நன்கு ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் இதனை வினையடி சொல்லாகவே உங்களுக்கு கருத்து கூறினாலும் கூட அவைகளின் உடைய ஏவல் வினையையும் இவ்வாறாக அமைத்து கொள்ள முடியும் என்கிறதனை நினைவில் வைக்குமாறு வேண்டுகிறேன். பாருங்கள், அடுத்து சஹாரா தேனா உதவுதல். சஹாரா தேனா உதவுதல், ஒன்றுக்கு துணையாக நிற்குதல், பேக். சுக்லி கானா சுக்லி கானா சுக்லி கானா கோல் சொல்லுதல், அதாவது புறம் பேசுறது, பேக் பைட் பேக் பைட் சுக்லி கானா.
புறம் பேசுதல், கோல் சொல்லுதல் இரண்டுக்கும் கூறலாம். தம் தேனா, தம் தேனா பேக் தம் தேனா அதாவது சுடுதல் என்று சொல்லலாம். அடுத்து முத்தவாசின் கர்னா, முத்தவாசின் கர்னா பேலன்ஸ், அதாவது பேலன்ஸ் பண்ணுதல், பேலன்ஸ் பண்ணுதல், சமப்படுத்துதல். மனா கர்னா, மனா கர்னா பேன் தடுத்தல். ஜோர் சே மார்னா, ஜோர் சே மார்னா பேங் கடுமையாக அடித்தல். ஜோர் சே மார்னா கடுமையாக அடித்தல். ஷஹர் பதர் கர்னா, ஷஹர் பதர் கர்னா பேனிஷ் நாடு கடத்துதல், நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துதல். ஷஹர் பதர் கர்னா பேனிஷ். நங்கா, நங்கா பியா அதாவது நாம் ஆடையற்றிருக்கிறது. நங்கா அதாவது பியா ஒரியான் அதாவது சொல்ல முடியும் நிர்வாணம், நிர்வாணம் நங்கா. புஹுங்க்னா, புஹுங்க்னா குரைத்தல், பாக். புஹுங்க்னா குரைத்தல் அதாவது நாய் குரைப்பது பாக். பாஷ் பாஷ் ஹோனா, பாஷ் பாஷ் ஹோனா பேஷ் அதாவது கடுமையாக அடித்தல். பல்லேபாசி கர்னா, பல்லேபாசி கர்னா பேட் பண்ணுதல் அதாவது துடுப்பாடுதல். பல்லேபாசி கர்னா துடுப்பாடுதல். மீண்டும் பாருங்கள், இந்த வார்த்தைகளை நான் வாசிக்கின்றேன். ஹாசில் கர்னா, கோஷிஷ் கர்னா, கௌர் கர்னா, கஷிஷ் கர்னா, जांच पड़ताल, परहेज करना, जागना, इनाम देना, सहारा देना, चुगली खाना, दम देना, मुतवाजिन करना, मना करना, ज़ोर से मारना, शहर बदर करना, नंगा, भौंकना, पाश पाश होना, बल्लेबाजी करना। நல்லது, இது போன்று இன்னும் ஒரு பாடத்தில் சந்திக்கும் வரைக்கும் ஹுதா ஹாஃபிஸ்.